பகுதி 4. நேற்றைய நாளின் தொடர்ச்சியாக மகிழ்ச்சியாய் சென்று கொண்டிருந்த ஏவாளின் வாழ்க்கையில் நுழைந்த சாத்தான். தேவனாகிய கர்த்தர் உண்டாக்கின சகல காட்டு ஜீவன்களை பார்க்கிலும் சர்ப்பமானது தந்திரமுள்ளதாயிருந்தது. அது ஸ்திரீயை நோக்கி, நீங்கள் தோட்டத்தில் உள்ள சகல விருட்சங்களின் கனியையும் புசிக்க வேண்டாம் என்று தேவன் சொன்னது உண்டோ என்றது. தேவனாகிய கர்த்தர் மனுஷனை நோக்கி, நீ தோட்டத்தில் உள்ள சகல விருட்சத்தின் கனியையும் புசிக்கவே புசிக்கலாம், ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளில் சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டார். சர்ப்பம் மிகவும் நுட்பமான மிருகம். தேவனாகிய கர்த்தர் உண்டாக்கிய வயல்வெளியின் எந்த மிருகத்தையும் விட மிகவும் நுட்பமானது, தந்திரமானது என்று விவரிக்கப்பட்ட ஒரு பாம்பு தோட்டத்திற்குள் வந்து நன்மை தீமை அறியும் மரத்தை பற்றி கர்த்தர் என்ன கட்டளையிட்டார் என்பதில் ஒரு சந்தேகத்தை ஏவாளின் இருதயத்தில் உருவாக்கியது. எபேசியர் 6:11 சொல்லுகிறது, நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்து கொள்ளுங்கள். சாத்தான் ஒரு பொய்யன். அவன் தன் உண்மை முகத்தை ஒருபோதும் காண்பிப்பதில்லை. தன் பொய்யான முகத்தையே எப்பொழுதும் காண்பிக்கிறான். காண்பித்து விசுவாசத்தில் வலு இல்லாத கர்த்தரின் பிள்ளைகளை ஏமாற்றி கொண்டிருக்கிறான். ஜனங்களை ஏமாற்றி கொண்டிருக்கிற அந்த பொய்யன், இந்த சாத்தான் எங்கிருந்து வந்தான் தெரியுமா? உலகம் அனைத்தையும் மோசம் போக்குகிற பிசாசு என்றும் சாத்தான் என்றும் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய பெரிய வலு சர்ப்பம் தள்ளப்பட்டது. அது பூமியிலே விழ தள்ளப்பட்டது. அதனோட கூட அதை சேர்ந்த தூதரும் தள்ளப்பட்டார்கள் என்று வெளிப்படுத்தின சுவிசேஷம் 12:9 சொல்கிறது. அவன் பொய்யன் மட்டுமல்ல, நம் இருதயத்துல சந்தேகத்தை விதைக்கிறவனாகவும் காணப்படுகிறான். சாத்தான் கேட்கிறான், நீங்கள் தோட்டத்தில் உள்ள சகல விருட்சங்களின் கனியை புசிக்க வேண்டாம் என்று தேவன் சொன்னது உண்டோ என்றது. ஏவாள் சர்ப்பத்தை பார்த்து, நாங்கள் தோட்டத்தில் உள்ள விருட்சங்களின் கனிகளை புசிக்கலாம், ஆனாலும் தோட்டத்தின் நடுவில் இருக்கிற விருட்சத்தின் கனியை குறித்து தேவன் நீங்கள் சாகாதபடிக்கு அதை புசிக்கவும் அதை தொடவும் வேண்டாம் என்று சொன்னார் என்றால், முதல்ல சாத்தான் ஏவாளிடத்துல சொன்னது பொய். ரெண்டாவது, ஏவாளுடைய இருதயத்துல ஒரு சந்தேகத்தை சாத்தான் விதைத்தான். என் அன்பிற்குரியவர்களை, கர்த்தரின் வாக்குறுதி மேலும் வாக்கு தத்தத்தின் மேலும் சந்தேகத்தை எழுப்பக்கூடிய சாத்தானின் சகல தந்திரங்களிலிருந்து விலகி கர்த்தரின் மேல் உள்ள விசுவாசத்திலே உறுதி உள்ளவர்களாயிருங்கள்.
நம்பிக்கை இழக்க வைக்கும் சாத்தானின் ஒரு தந்திரத்தை குறித்து நாம் நாளை பார்க்கலாம். எப்படி ஏவாள் நம்பிக்கை இழந்து போனாள் என்று.